வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மகாத்மா காந்தியின் பிறந்த நாள், பெருந்தலைவர் காமராஜரின் நினைவு நாள். அவர்களது சிலைக்கு கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் உட்பட பல்வேறு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை. புரட்டாசி மாத மகாலய அமாவாசை. நீர்நிலைகளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து பொதுமக்கள் வழிபாடு. நடிகர் ரஜினிகாந்த் பூர்ண நலம் பெற வேண்டி ரசிகர்கள் மணக்குள விநாயகர் கோவிலில் சிறப்பு தரிசனம் செய்து நூற்றி எட்டு தேங்காய் உடைத்து நேர்த்தி கடன். இனி விரிவான செய்திகள். தேசத்தந்தை மகாத்மா காந்தியின் பிறந்த தினத்தை ஒட்டி அவரது சிலைக்கு கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் உட்பட பல்வேறு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். தேசத்தந்தை அண்ணல் மகாத்மா காந்தியின் பிறந்த நாள் புதுச்சேரி அரசு சார்பாக இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் K S P Ramesh, Nehru, Bhaskar என்கிற தட்சிணாமூர்த்தி, லட்சுமிகாந்தன், பிரகாஷ்குமார் மற்றும் பலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அரசியலில் பணபலம் அதிகமாக உள்ளது. பணம் இருந்தால்தான் தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்ற நிலை தென் மாநிலங்களில் அதிக அளவில் உள்ளதாக புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்தார். பெண்கள் தானாக அரசியலுக்கு முன்வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு ராகுல் காந்தியால் கொண்டுவரப்பட்ட இந்திரா பீலோஷிப் சக்தி அபியான் என்ற திட்டத்தின் தொடக்க நிகழ்ச்சி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் தலைமையில் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் எம்பி மற்றும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்பொழுது பேசிய நாராயணசாமி, பெண்கள் தானாக முன்வந்து அரசியல் வாழ்க்கையில் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையோடு இந்திரா பீலோஷிப் சக்தி அபியான் என்ற திட்டம் ராகுல் காந்தியால் கொண்டுவரப்பட்டது. இதில் பெண்கள் ஆர்வமுடன் கலந்து கொள்கிறார்கள். பல்வேறு மாநிலங்களில் இந்த திட்டம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திட்டம் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை உள்ளதாக தெரிவித்தார். பெண்களுக்கு அரசியலில் முன்னுரிமை வழங்க வேண்டும் என்பதற்காக பஞ்சாயத்து ராஜ்ய சட்டம் ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்தபொழுது கொண்டுவரப்பட்டது. இந்த சட்டத்தின் நோக்கமே ஆட்சி அதிகாரத்தில் பெண்கள் அமர வேண்டும் என்ற நோக்கத்துடன் கொண்டுவரப்பட்டது. ஆனால் புதுச்சேரியில் ரங்கசாமி தலைமையிலான அரசு பஞ்சாயத்து தேர்தலை நடத்தாததால் பெண்கள் அதிக அளவில் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியவில்லை என்று குற்றம் சாட்டினார். பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் அமல்படுத்த வேண்டும் என்று சோனியா, ராகுல் ஆகியோர் வலியுறுத்தி உள்ளனர். தற்பொழுது அரசியலில் பணபலம் அதிகமாக உள்ளது. பணம் இருந்தால்தான் தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்ற நிலை தென் மாநிலங்களில் அதிகளவில் உள்ளது. இந்த நிலை மாற வேண்டும் என்றால் பெண்கள் அவர்களது பகுதியில் மக்கள் பணிகளை செய்து மக்கள் செல்வாக்கை பெற்று மக்களோடு மக்களாக இருக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இதனிடையே பேசிய காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம், நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பெண்களுக்கான முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீட்டு சட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மோடி அரசு நடைமுறைக்கு கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை பெண்களுக்கு காங்கிரஸ் கட்சி கண்டிப்பாக வழங்கும் என்று வைத்தியலிங்கம் தெரிவித்தார்.
அரசியல் கட்சிகள் செய்ய வேண்டிய நிலை. இந்த இந்திரா ஃபெல்லோஷிப்பை பொறுத்தவரையில அவர்களுக்கு இந்திய தேசத்துடைய வரலாறு, சுதந்திர போராட்டத்தை சம்பந்தமான கருத்துக்கள், அது மட்டுமல்லாமல் நம் நாட்டில் மகளிர், கிராமப்புறங்களில் இருக்கின்ற மகளிர் எப்படி அவர்கள் ஒட்டுமொத்தமாக ஒன்று சேர்ந்து அவர்கள் முடிவெடுக்க முடியும் என்ற ஒரு சூழ்நிலையில மகளிர் சுய உதவி குழுக்கள் கிராமப்புறங்களில் இருக்கின்றன.
மகாலய அமாவாசை தினத்தை ஒட்டி புதுச்சேரி கடற்கரையில் ஏராளமானோர் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். அமாவாசை நாட்களில் முன்னோர்களை நினைத்து விரதம் இருப்பது வழக்கம். அதில் குறிப்பிட்ட சில மாதங்களில் வரும் அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அவற்றில் மகாலய அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை முக்கிய இடம் வகிக்கிறது. அந்த வகையில் மகாலய அமாவாசையான இன்று புதுச்சேரி கடற்கரை உள்ளிட்ட பகுதிகளில் மக்கள் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். ஆதரவற்றவர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் கோவில் மற்றும் உதயம்பட்டு காசி விஸ்வநாதர் கோவில் ஆகிய பகுதிகளில் ஏராளமானோர் அதிகாலை முதல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். சங்கராபரணி ஆற்றில் நீராடி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தனர்.
இன்று அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் பெருந்தலைவர் காமராஜர் நினைவு நாளை முன்னிட்டு ராஜா திரையரங்கம் அருகில் உள்ள சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் மாநில செயலாளர் கிழக்கு முருகன் தலைமையில் அமைப்பு செயலாளர் யூ சி ஆறுமுகம், அவைத்தலைவர் ரகுபதி, இணை செயலாளர் காமாட்சி, அணி செயலாளர் சீதாராமன், அம்மா பேரவை செயலாளர் பிரகாஷ், தொகுதி செயலாளர் ராமச்சந்திரன், தமிழ்ச்செல்வன், முத்து, உதயானத்தம், பருதிமாற் கலைஞன், பிரதீப் குமார், பொதுக்குழு உறுப்பினர் பூங்குழலி, சுப்புலட்சுமி மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பெருந்தலைவர் காமராஜர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மக்கள் செல்வர்.
புதுச்சேரி அரசு உள்ளாட்சித்துறை சார்பில் தூய்மை இந்தியா திட்டத்தில் பத்து ஆண்டுகள் நிறைவு விழா, தூய்மையே சேவை தின விழா மற்றும் தூய்மை இந்தியா தின விழா ஆகியவை கம்பன் கலையரங்கத்தில் இன்று நடைபெற்றது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாஷ்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தூய்மை இந்தியா திட்டத்தில் சிறப்பாக செயல்பட்ட தூய்மை பணியாளர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு விருதுகள் மற்றும் பரிசுகள் வழங்கி சிறப்பித்தார். நிகழ்ச்சியில் மாண்புமிகு பாரத பிரதமரால் தொடங்கி வைக்கப்பட்ட அம்மாக்கு ஒரு மரம் திட்டத்தை அறிமுகப்படுத்தி அதற்கான உறுதிமொழியை துணைநிலை ஆளுநர் வாசிக்க அரங்கில் உள்ள அனைவரும் உறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர். முன்னதாக மாண்புமிகு முதலமைச்சருடன் இணைந்து பல்வேறு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் பங்கு பெற்ற சைக்கிள் பேரணி மற்றும் குழு ஓட்டத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தூய்மை பாரதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார். விழாவில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு ரங்கசாமி, மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர் செல்வம், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு லட்சுமி நாராயணன், மாநிலங்களவை உறுப்பினர் திரு செல்வ கணபதி, சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலர் டாக்டர் சரத் சௌகான், அரசுத்துறை செயலர்கள் திரு ஜவஹர், திரு கேசவன் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றனர். பணி நீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து கதர் மற்றும் கிராம வாரிய அதிகாரியை ஊழியர்கள் சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டதனால் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரி கதர் மற்றும் கிராம வாரியத்தில் ஆறு ஊழியர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். இதற்கு காரணமான தலைமை செயல் அலுவலர் நரேந்திரனை கண்டித்தும் கதர் வாரிய உற்பத்தி கூடங்களுக்கு தேவையான மூலப்பொருட்கள் வாங்காதது மற்றும் நிலுவை ஊதியம் வழங்காதது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கூட்டு போராட்ட குழுவினர் தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று மாலை சாரத்தில் உள்ள கதர் மற்றும் கிராம வாரிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது தலைமை செயல் அலுவலர் நரேந்திரனை அலுவலகத்தில் வைத்து பூட்டி சிறைப்பிடித்தனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு நிலவியது. தகவல் அறிந்த கோரிமேடு போலீசார் விரைந்து சென்று போராட்ட குழுவினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை சமாதானம் செய்து அதிகாரியை மீட்டு வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர்.
அதோட அந்த ஒரு அந்த நாள் கடந்து ஓடிட்டா ஒரு வாரம் அப்படியே ஓடி விடுது. இப்பயும் என்ன சொல்லுவோம்னாக்கா.
காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு மாணவர் காங்கிரஸ் சார்பில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு உழவர்கரை தொகுதி சமுதாய நலக்கூடத்தில் மாணவர் காங்கிரஸ் சார்பாக மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. மாநில செயலாளர் திரு சூரியமூர்த்தி மற்றும் மத்திய மாவட்ட துணைத் தலைவர் திரு சிவபிரகாஷ் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில தலைவர் doctor K S K Harshavardhan தலைமை தாங்கினார். மேலும் நிகழ்ச்சி சிறப்பு அழைப்பாளர்களாக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர், முன்னாள் முதலமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர் திரு வைத்தியலிங்கம் எம்பி அவர்கள் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் திரு நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் துணை சபாநாயகர் திரு எம் என் ஆர் பாலன், முன்னாள் அரசு கொறடா திரு ஆனந்தராமன் அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். இதன் மூலம் சேகரிக்கப்பட்ட ரத்தம் நூற்றுக்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு சென்றடைகிறது. புதுவை மத்திய சிறையில் காந்தி ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுவை மத்திய சிறையில் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விசாரணை மற்றும் தண்டனை சிறைவாசிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். இவர்களை நல்வழிப்படுத்த சிறைத்துறை நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. மேலும் சிறையில் காந்தி ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாட சிறைத்துறை ஐஜி ரவிதீப் சிங் சாகர் மற்றும் தலைமை கண்காணிப்பாளர் அழகேசன் அவர்கள் உத்தரவிட்டனர். இதன் ஒரு அங்கமாக தொண்டு நிறுவனங்களான சத்திய சேவா அறக்கட்டளை, இந்திய சிறையணி, தமிழ்நாடு புதுவை அறக்கட்டளை மற்றும் ஆர் எம் அறக்கட்டளை அவர்கள் சிறைத்துறையுடன் இணைந்து சிறைச்சாலையில் மரம் நடுதல், விளையாட்டுப் போட்டிகள் வைத்து பரிசளித்தல் மற்றும் சிறப்பு உணவு வழங்குதல் போன்றவற்றை சிறப்பாக செய்தனர். மேலும் சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கர் அவர்கள் பேசுகையில், பிரச்சனைக்கு வன்முறை மட்டுமே தீர்வு ஆகாது என்றும் சிறைவாசிகள் அனைவரும் மகாத்மா காந்தியடிகள் வழியில் அகிம்சை முறையை பின்பற்றி நடக்க வேண்டும் என்றும், அவ்வாறு சுய ஒழுக்கத்துடனும் சுய கட்டுப்பாட்டுடனும் அகிம்சை வழியில் சென்றால் நாம் அடைய வேண்டிய இலக்கை எளிமையாக அடையலாம் என்று தெரிவித்தார். மேலும் இந்த விழாவில் சிறை ஊழியர்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
ஆனாலும் பாரத மக்கள் அணி திரண்டனர் இவர் பின்னாடி. இவர் ஒருபோதும் நினைத்ததில்லை பிறருக்கு கெடுதலை. சிறைச்சாலை, மன்னிக்கவும், இது சிறைச்சாலை அல்ல. பறித்தது கோட்சேவின் துப்பாக்கி தோட்டா, ஆபாய் நோட்டா.
பெருந்தலைவர் காமராஜர் நினைவு தினத்தை ஒட்டி அவரது சிலைக்கு கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் உட்பட பல்வேறு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். பெருந்தலைவர் காமராஜரின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பாக இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனை ஒட்டி புதுச்சேரி காமராஜ் சாலை அண்ணா சாலை சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் K S P Ramesh, Nehru, Bhaskar என்கிற தட்சிணாமூர்த்தி, லட்சுமிகாந்தன், பிரகாஷ்குமார் மற்றும் பலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன், ராகுல்காந்தி தேசிய பேரவைத் தலைவர் ஆர் ஏ சேகர் உட்பட காங்கிரஸ் நிர்வாகிகள் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதேபோல பல்வேறு அரசியல் மற்றும் பொதுநல அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
காமராஜரின் புகழ்! இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ்.
தொண்டமானத்தம் கிராமம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் நடைபெற்ற பிரம்மோற்சவ விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொண்டமானத்தம் கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் திருப்பதியில் நடைபெறும் பிரம்மோற்சவத்தைப் போல பிரம்மோற்சவ விழா பத்து நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
முன்னதாக புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி அன்று தொடங்கிய இந்த நிகழ்ச்சியானது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் சுவாமி வீதி உலா நடைபெற்று வருகிறது. மேலும் தினந்தோறும் காலை திருமஞ்சனமும் மாலை சுவாமிக்கு அலங்காரங்கள் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனையும் காண்பிக்கப்பட்டு வருகிறது. இதில் முக்கிய நிகழ்வாக நேற்று ஸ்ரீ வரதராஜ பெருமாள் குதிரை வாகனத்தில் திருவீதி உலா புறப்பாடு நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய அறங்காவலர் குழு தலைவர் மனோகரன், நாயுடு உபயதாரர்கள் மற்றும் தொண்டமானத்தம் கிராமவாசிகள் மிக சிறப்பாக செய்திருந்தனர். ஆரியபாளையம் அசோக் நகர் குடியிருப்போர் நலசங்க பெயர் பலகை திறப்பு விழா மற்றும் மகாத்மா காந்தி ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஆரியபாளையம் அசோக் நகர் குடியிருப்போர் நலசங்கம் பெயர் பலகை திறப்பு விழா மற்றும் மகாத்மா காந்தி ஜெயந்தி விழா சிறப்பாக நடைபெற்றது. விழா ஊர் பெரியவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் முதலில் காந்தி உருவப்படத்திற்கு மலர் தூவி பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் ஊர் பெரியவர்கள் செங்கேனி, செல்வராசு, வாசு ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த விழாவுக்கான ஏற்பாட்டினை தலைவர் சேகர் என்கிற முனியப்பன், செயலாளர் முரளி, பொருளாளர் ரமேஷ், துணைத் தலைவர் கணேசன், இணை செயலாளர்கள் ராஜேந்திரன், ராஜசேகர் ஆகியோர் செய்திருந்தனர். மேலும் இந்த விழாவில் உறுப்பினர்கள் அசோக் நகர் குடியிருப்போர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். திருபுவனை வட்டார காங்கிரஸ் கமிட்டி சார்பில் திருபுவனை மேம்பாலம் அருகில் காந்தி ஜெயந்தி விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. திருபுவனை வட்டார காங்கிரஸ் கமிட்டி சார்பில் திருபுவனை மேம்பாலம் அருகில் காந்தி ஜெயந்தி விழாவும் புதுவை பிரதேச காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வைத்தியலிங்கம் பிறந்த நாள் விழாவும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் குழந்தைகளுக்கு இலவச நோட்டு புத்தகம் மற்றும் இனிப்பு அன்னதானம் வழங்கியும் கேக் வெட்டியும் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புதுவை பிரதேச காங்கிரஸ் கட்சித் தலைவர் வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் திருபுவனை வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள் ஜெயக்குமார், துளசிங்க பெருமாள், மாநில காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் தனுசு, பிசிசி நடராஜன், செயற்குழு உறுப்பினர் சேகர், சுந்தரமூர்த்தி, கார்த்திகேயன், ஐஎன்டியூசி ஜெயபால், வட்டார காங்கிரஸ் துணைத் தலைவர்கள் பெரியண்ணன், முருகன், சிவபிரகாசம், குச்சிப்பாளையம் வேலு, மாவட்ட பொதுச் செயலாளர்கள் கோதண்டபாணி, ஹரிகிருஷ்ணன், ஐயனார், வட்டார காங்கிரஸ் பொதுச் செயலாளர் நாகராஜன், கணபதி, சந்துரு, கந்தசாமி, குணசேகர முதலியார், பூமிநாதன், மணிவண்ணன், ஐயனார், விஜயன், பலராமன், இளைஞர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் ஜீவரத்தினம், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் தீனதயாளன், காங்கிரஸ் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மகாத்மா காந்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழாவும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாள் விழா குயவர்பாளையம் லெனின் வீதியில் உள்ள பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு வீரப்பன் தலைமையில் மாலை அணிவித்து இன்று மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் Ramu Elangovan, Gnanasekaran, Murthy, Mariappan, Nagarathinam, M Ramu, Arumugam, Dakshinamoorthy, electrician Mani, A P R L Mani, வழக்கறிஞர் ராமதாஸ், பழனி, ராஜ்குமார், ஏழுமலை, முருகன், ரமேஷ், பன்னீர், ஏழுமலை, ஆடிட்டர் கோவிந்தராஜ், மூர்த்தி, நித்யா, மோகன் மற்றும் பெருந்தலைவர் காமராஜ் தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை குயவர்பாளையம் காமராஜர் தொண்டர்கள் செய்திருந்தனர்.
காமராஜின் புகழ், கல்விக்கு கண் கொடுத்த காமராஜின் புகழ், கல்விக்கு கண் கொடுத்த காமராஜின் புகழ், கிங் மேக்கர் காமராஜின் புகழ், கிங் மேக்கர் காமராஜின் புகழ், படிக்காத மேதை காமராஜின் புகழ்.
போடுங்க போடுங்க.
புகழ் பெருந்தலைவர் காமராஜின் புகழ், கிங் மேக்கர் காமராஜின் புகழ், கிங் மேக்கர் காமராஜின் புகழ், படிக்காத காமராஜின் புகழ், கிங் மேக்கர் காமராஜின் புகழ், படிக்காத மேதை காமராஜின் புகழ்.
புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட சாலையோர வியாபாரிகளுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான தட்டு வண்டி மற்றும் பூ விற்பனை செய்யும் வண்டி என எட்டு பேருக்கு ராஜ்பவன் தொகுதி வழக்கறிஞர் குமரன் வழங்கினார். ராஜ்பவன் தொகுதியில் வழக்கறிஞர் குமரன் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். மேலும் தொகுதிக்கு உட்பட்ட கோவில்களுக்கு கட்டுமான பணிகளுக்காக நிதிகள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு நிதி உதவி, வியாபாரிகளுக்கு தேவையான வியாபார பொருட்கள் என்று வழங்கி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட சாலையோர வியாபாரிகள் எட்டு பேருக்கு தட்டுவண்டி மற்றும் பூ விற்பனை செய்யும் வண்டி உள்ளிட்டவைகளை வழங்கும் நிகழ்வு லப்போத் வீதியில் உள்ள அவரது அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட ராஜ்பவன் தொகுதி காங்கிரஸ் பிரமுகர் வழக்கறிஞர் குமரன் இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் வியாபார பொருட்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள் என்று அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
ஏய் சம்பத் நவரா.
உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் நடிகர் ரஜினிகாந்த் பூரண நலம் பெற வேண்டி அவரது ரசிகர்கள் மணக்குள விநாயகர் கோவிலில் சிறப்பு தரிசனம் செய்து நூற்றி எட்டு தேங்காய் உடைத்து நேர்த்திக் கடன் செலுத்தினார்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் திடீர் உடல்நலக் குறைவால் சென்னை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் ரஜினிகாந்த் நலமுடன் இருப்பதாகவும் அடுத்து வரும் இரண்டு தினங்களில் வீடு திரும்புவார் என்றும் மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ரஜினிகாந்த் பூரண நலம் பெற வேண்டி ரஜினிகாந்த் ரசிகர்கள் மணக்குள விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜை செய்தனர். தொடர்ந்து மனமுருகி வேண்டிய அவர்கள் நூற்றி எட்டு தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள்.
ஆ, உடைங்கண்ணா உடைங்கண்ணா.
பிஎஃப்சி பாரத சேவா புதுச்சேரி மாநிலம் மற்றும் தலைமை மன்ற நிர்வாகிகள், ரஜினி ரசிகர் மன்ற தலைமை மன்ற நிர்வாகிகள்.
இல்லை, நீ என்ன பண்ணி
தலைவருடைய உடல்நல குறை குறைவால் அப்போலோ ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் பண்ணியிருக்கிறதுனால நாங்கள் பூர்ண குணமடைய வேண்டும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் வேண்டிக்கணும். நாங்கள் சென்னையில் விசாரிச்சுட்டோம், ஐயா நல்லா இருக்காங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் எங்களுக்கு அந்த ஆத்மா எங்களுடைய மனசுக்கு திருப்திக்கு நாங்கள் இறைவனை நாங்கள் வேண்டிக்கிறோம். நல்லா இருக்கணும், பல ஆண்டு காலம் இன்னும் நல்லா இருக்கணும் ஐயான்னு நாங்கள் வேண்டிக்கிறோம்.
புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகை ஆலயத்தில் மகாலய அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் புரட்டாசி மாத மகாலய அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகா யாகம் நடைபெற்று ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம், கலசநீர் என்று பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்ட அம்மனுக்கு சோடசன தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகைக்கு சகஸ்ர நாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் குருக்கள் மகேஸ்வர சாஸ்திரி மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரியில் கிராம சபை கூட்டத்திற்கு அதிகாரிகள் வராததை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். புதுச்சேரி ஏம்பலம் தொகுதிக்கு உட்பட்ட கரிக்கலாம்பாக்கம் சமுதாய நலக்கூடத்தில் இன்று உள்ளாட்சித்துறை சார்பில் கிராம சபை கூட்டம் நடத்தப்பட்டது. ஆனால் குறைகளை கூற கிராம மக்கள் வந்திருந்த நிலையில் அதிகாரிகள் வரவில்லை. இதனையடுத்து கிராம மக்கள் கரிக்கலாம்பாக்கம் நான்கு மணி சந்திப்பில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அங்கு வந்த முன்னாள் அமைச்சர் கந்தசாமி கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷிற்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பேசி சம்பவ இடத்திற்கு வரவழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இதனை அடுத்து மறியலில் இருந்து கலைந்து சென்ற கிராம மக்கள் கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தினர். மகாத்மா காந்தி பிறந்த நாளை ஒட்டி காங்கிரஸ் கட்சி சார்பாக அவரது சிலைக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. மகாத்மா காந்தி பிறந்த நாள் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் நினைவு நாள் அனுசரிப்பு காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம் தலைமை தாங்கினார். இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு கட்சி அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். தொடர்ந்து கடற்கரை சாலையில் உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் வைத்தியலிங்கம், காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனந்தராமன், பாலன், மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.
கீழே வைடா. ஏய், வலது கைக்கு.
ஓகேண்ணா.
மீண்டும் முக்கிய செய்திகள். மகாத்மா காந்தியின் பிறந்த நாள், பெருந்தலைவர் காமராஜரின் நினைவு நாள். அவர்களது சிலைக்கு கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் உட்பட பல்வேறு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை. புரட்டாசி மாத மகாலய அமாவாசை. நீர்நிலைகளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து பொதுமக்கள் வழிபாடு. நடிகர் ரஜினிகாந்த் பூரண நலம் பெற வேண்டி ரசிகர்கள் மணக்குள விநாயகர் கோவிலில் சிறப்பு தரிசனம் செய்து நூற்றி எட்டு தேங்காய் உடைத்து நேர்த்தி கடன். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.